பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஹார்ட் ரேட் என்ன டாக்டர் ஸ்கேன்ல அப்படின்னு. இது எதுக்காக கேட்குறாங்க, ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசனானு. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. படுத்திருக்கும் போது ஒரு சைட்ல இருந்து இன்னொரு சைடு திரும்பணும்னா எந்திரிச்சு உட்கார்ந்து தான் திரும்பணுமா, இல்லாட்டி கொடி சுத்திக்கும்னு சொல்லிட்டு வீட்டுல பயப்படுறாங்கன்ட்டுன்னு. என்ன பொறுத்த அளவுக்கு பேபி கொடி சுத்திக்கிறதுங்கிறது டாக்டர் வீட்டில் உடலுறவு இருந்தா மட்டும்தான் டெலிவரி நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கன்ட்டுன்னு. செக்ஸ் டியூரிங் pregnancy, நிறைய பட்டர் ஆர் கீ சாப்பிட்டா டெலிவரி ஈஸியா நார்மலா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இன்க்ரீஸ் ஆகுங்கிறது. பட் ஸோ pregnancy பொறுத்த அளவுக்கும் இந்த காலத்துலேயும் இதெல்லாம் நம்புறாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய கட்டுக்கதைகள் ஆர் myths இருக்கதாங்க செய்யுது. 5 காமன் myths ஆர் இந்த கொஸ்டின்ஸ் ஆர் டவுட்ஸ் தான் முக்கவாசி என் பேஷண்ட்ஸ் என்ன கேட்கறது அப்படிங்கிறத நான் இன்னைக்கு வந்து கிளாரிஃபை பண்றேன். ஃபர்ஸ்ட் மித், எல்லாருக்குமே முதல் குழந்தையோ ரெண்டாவது குழந்தையோ பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஆவலோட இருப்பாங்க. அண்ட் இதில் என்ன கேட்பாங்கன்னா, ஹார்ட் ரேட் என்ன டாக்டர் ஸ்கேன்ல அப்படின்னு. நான் கூட ஃபர்ஸ்ட் ஃபியூ டைம்ஸ் நினைப்பேன், இது எதுக்காக கேட்குறாங்க, ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசனானு. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஹார்ட் ரேட் வச்சு 140 பீட்ஸ்க்கு மேலேனா வந்து பெண் குழந்தை, 140 பீட்ஸ்க்கு கீழேனா ஆண் குழந்தைன்னு சொல்லிட்டு யாரோ சொன்னதை வச்சு அவங்க கண்டுபிடிக்கிற ட்ரை பண்ணுறாங்கன்னு. பேபியோட ஹார்ட் ரேட் ஆணோ பெண்ணோ எப்படி இருந்தாலும் 110 to 160 பீட்ஸ்க்குள்ளே தாங்க இருக்க போகுது. அண்ட் இது செகண்டுக்கு செகண்ட் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு நீங்கள் ஜெண்டர் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது வெறும் ஸ்கேன் மூலியமாக மட்டும்தான் பண்ண முடியும். அண்ட் அல்ட்ராசவுண்ட் மூலியமாக செக்ஸ் கண்டுபிடிக்கிறதுங்கிறது it's a jailable offence in our country. So டெஃபினட்டாக குழந்தை பிறந்த பிறகு தான் உங்களுக்கு அது பாயா கேர்லான்னு தெரிய போகுது. ஜெண்டர் பற்றி பேசும்போது சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் இருக்க பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க, shape of the abdomen, so pregnant belly ரொம்ப வந்துட்டு ஃபார்வர்டாக ஃபால் ஆகுதுன்னா அது ஆண் குழந்தை, மேலேயே இருக்குன்னா அது பெண் குழந்தைன்னு. Or appearance of the mother ரொம்ப டல்லாக டயர்டாக எப்போ பாரு இருந்தாங்கன்னா அது ஆண் குழந்தையா இருக்கலாம். இதே இது ஃபேஸ் ஒரு பொலிவோட க்ளோயிங்காக இருந்தால் அது பெண் குழந்தையா இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறது உண்டு. பட் அகெயின் இது pregnancy யில் ஒவ்வொரு pregnancy யும் ஒரே உமன்லேயே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம ஹார்மோன் செக்ரீஷன் எப்படி இருக்குது, அது நம்மளை எப்படி அஃபெக்ட் பண்ணுறதுங்கிறதுனால தான் இந்த சேஞ்சஸ் தெரியுது தவிர அது ஜெண்டர்னால மாற்றம் கொண்டு வரப்போகிறது கிடையாது. செகண்ட் காமனஸ்ட் டவுட் எல்லா பேஷண்ட்ஸும் தவறாமல் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, படுத்திருக்கும் போது ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு திரும்பணும்னா எந்திரிச்சு உட்காந்து தான் திரும்பணுமா, இதனால வந்து இல்லாட்டி கொடி சுத்திக்கும்னு சொல்லிட்டு வீட்டில் பயப்படுறாங்கன்ட்டுன்னு. ஏங்க நல்லா தூங்கிட்டோம்னா யாருக்கு தெரிய போகுது நம்ம பொசிஷன் எப்படி இருக்கும்னு? Is it practically possible தூங்கிட்டு இருக்கவங்க ஒவ்வொரு வாட்டி வந்து பிறண்டு படுக்கும்போது எந்திரிச்சு உட்காந்து திரும்ப போறாங்களா? அப்போ தூக்கம் டெஃபினட்டாக கெட்டு போக தான் போகுது. ஸோ என்னை பொறுத்த அளவுக்கு பேபி கொடி சுத்திக்கிறதுங்கிறது வயிற்றுக்குள்ள குழந்தை பல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்க போகுது உங்களுக்கு.
ஸோ அப்போ அம்பிலிக்கல் கார்டு அவ்வளோ லாங்காக இருக்கும் போது அதை என்டாங்கிள் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் எந்திரிச்சு உட்காந்து திரும்புறதுனால மட்டும்தான் இது ஆக போகுது, இல்லாட்டி அதை தவிர்க்க போகுதுன்னு சொல்லவே முடியாது. ஸோ ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைட் திரும்பி படுக்கும்போது ஸ்லோவாக செய்யுங்க. ஸோ that நம்மளுக்கு எதுவும் ஸ்ட்ரெயின் ஆகக்கூடாது லிகமெண்ட்ஸோ ஜாயின்ஸோ தவிர. அதர்வைஸ் இது நீங்கள் எந்திரிச்சு உட்காந்து தான் திரும்பணும் and for the reason of preventing cord வந்துட்டு அரவுண்ட் the babies நெக்குங்கிறது it is not true at all. Third common question my patients have is, doctor, வீட்டில் உடலுறவு இருந்தால் மட்டும்தான் டெலிவரி நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கன்ட்டுன்னு. செக்ஸ் டியூரிங் pregnancy உங்களோட அப்சல்யூட் விஷ் அண்ட் சாய்ஸ். அது ஒரு லோ ரிஸ்க் pregnancy யாக இருக்குது, எந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸும் இல்லை, உங்கள் கைனகாலஜிஸ்டோட கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அவசியம் உடலுறவில் இருக்கலாம். பட் அது இருந்தால் தான் நார்மல் டெலிவரி ஆக போதா? ஃபார் சம் ரீசன் உங்களுக்கு அந்த இன்டென்ஷன் இல்லை, பெயினாக இருக்குது, இல்லாட்டி ப்ளீடிங் ஏதோ பட்டுச்சு ஆஃப்டர் செக்ஸ் அப்படின்னா நீங்கள் அவசியம் அவாய்ட் பண்ணிக்கிறதுல தப்பே கிடையாது. டெலிவரி நார்மல் ஆகிறதுக்கும் ரெகுலர் செக்ஸ் லைஃப்பில் இருந்தால் தான் அது ஆகுங்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. Fourth common myth and very important to know இதுதான் சொல்லுவேங்க. ஆஃப்டர் டெலிவரி தாய்ப்பால் கொடுக்கும்போது நிறைய பேருக்கு பீரியட் மாதம் மாதமும் வரலாம், தள்ளியும் வரலாம். பட் பீரியட் தள்ளி வரதுனால நம்ம pregnant ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ this is absolutely ராங்குன்னு தான் சொல்வேன். We have seen so many patients, lactational அமெனோரியான்னு சொல்லுவோம். சில பேருக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணும்போது பீரியட்ஸ் தள்ளி தான் வரலாம், ரெகுலராகவும் வரலாம், இரெகுலராக இருக்கலாம், வராமையவும் இருக்கலாம் for the first year after child birth. But பீரியட்ஸே வராமல் நீங்கள் pregnant ஆகிறதுக்கு அவசியம் வாய்ப்பு உண்டு. I always tell my patients, once is all it takes. Unprotected செக்ஸில் இருந்தீங்கன்னா நம்மளுக்கு கணக்கே தெரியாமல் நின்றுடும். ஸோ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இன்னும் டெலிவரிக்கு அப்புறம் நம்மளுக்கு பீரியட்ஸ் வரலன்னு. பட் 5 மாசத்துல, 7 மாசத்துல, ஏன் டேர்ம்ல தான் அவங்க ரெண்டாவது குழந்தையோட pregnant ஆக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ உடலுறவு இருக்கும்போது நீங்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணாலும் சரி, பீரியட்ஸ் ஆரம்பிச்சதோ ஆரம்பிக்கலையோ அவசியம் ஏதாவது ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணணும் டு ப்ரிவென்ட் pregnancy அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Fifth common advice and a myth which I will say is, நிறைய பட்டர் ஆர் கீ சாப்பிட்டா டெலிவரி ஈஸியாக நார்மலாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இன்க்ரீஸ் ஆகுங்கிறது. ஸோ பட்டருங்கிறதும் சரி, கீயும் சரி, it is a saturated fat. Add பண்ணிக்கணுமா? கொஞ்சமாக உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பட் நிறைய கீ சாப்பிட்டா தான் டெலிவரி நார்மல் ஆகும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாதுங்க. அது சம்ஹவ் போய் உங்களுக்கு வெஜைனல் பேசேஜை கோட் பண்ணி லூப்ரிகேட் பண்ணி ஈஸியாக பேபி ஸ்லிப் அவுட் ஆகிறதுக்கெல்லாம் உதவ போகிறதே கிடையாது.